இந்தியாவில் சுதந்திரம் கிடைத்து விட்டதா என்பதை குறித்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். இப்படிக்கு உங்கள் சகாய ஜான் பீட்டர். இந்தியாவுக்கு ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று சுதந்திரம் கிடைத்தது. அன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. உண்மையான சுதந்திரம் என்றால் என்ன என்பதை குறித்து பைபிளில் உள்ள வசனத்தின் அடிப்படையில் பார்க்கலாம். யோவான் எட்டாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஆறாம் வசனத்திலே இவ்வாறாக இருக்கிறது. ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம் நாட்டின் நிலையை பார்க்கும்போது சுதந்திரமாக இருந்தாலும் ஒரு தேசமாக நாம் உண்மையிலே சுதந்திரமாக இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. நாங்கள் இன்னும் பாவத்தால் பெரிதும் பிணைக்கப்பட்டுள்ளோம். ஆனால் நீங்கள் ஒரு தனிநபராக விடுவிக்கப்பட்டுள்ளீர்களா? சுதந்திரம் என்பது அமைதி, மனநிறைவு மற்றும் மகிழ்ச்சியை தருகிறது. மேலும் சுதந்திரமாக இருப்பதற்கு ஒரே ஒரு உறுதியான வழி இருக்கிறது. இயேசுவின் மூலம் மீட்பரை உள்ளே விடுங்கள். அவர் மூலமாக நமக்கு ரட்சிப்பு உண்டாகிறது. இந்தியாவில் பிஜேபி போன்ற அரசியல் கட்சிகள் ஓட்டுகளை திருடுவது அல்லது தந்திரமாக வெற்றி பெறுவது ஜனநாயகத்தையே பாதிக்கிறது. இதனால் மக்களுக்கு, குறிப்பாக சிறுபான்மையினருக்கு அரசியல், சமூக, ஆன்மீக ரீதியாக பெரிய பாதிப்புகள் ஏற்படுகிறது என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்ள வேண்டும். பொது பாதிப்புகள் என்ன? ஜனநாயக உரிமைகள் குலைகிறது. மக்கள் விருப்பம் அரசில் பிரதிபலிக்காது. அரசாங்க அதிகார துஷ்பிரயோகமானது உண்டாகி கொண்டிருக்கிறது. அதிகாரம் பெற்றவர்கள் சட்டத்தையும் நீதியையும் புறக்கணிப்பார்கள். சமூக பிளவு, அதாவது மத, மொழி, ஜாதி அடிப்படையில் மக்களை பிரிக்க முயற்சி செய்கிறார்கள். இவையாவும் பொதுவான பாதிப்புகளாக இருக்கிறது. பைபிளின் வசனத்தின் அடிப்படையில் பார்ப்போம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்கிறது, நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகள் இன்றைக்கும் நீதியின் நிமித்தமாக துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லா மாநிலங்களிலும் தேவனுடைய பிள்ளைகள் துன்பப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலும் இவ்வாறாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால், தீய மொழிகளை பேசி பலவிதமான பாதிப்புகளை செய்கிறவர்கள் ஆர் எஸ் எஸ் மற்றும் பிஜேபி, இந்து முன்னணி அமைப்பினர்கள். ஏசாயா பத்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலும் இவ்வாறாக இருக்கிறது, ஏழைகளை வழக்கிலே தோற்க பண்ணவும் என் ஜனத்தில் சிறுமையானவர்களின் நியாயத்தை புரட்டவும் விதவைகளை சூறையாடவும் திக்கற்ற பிள்ளைகளை கொள்ளையிடவும் என்ற வசனத்திற்கேற்ப இன்றைய இந்திய அரசாங்கத்தின் மோடி ஆட்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏசாயா பத்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், அநியாயமான தீர்ப்புகளை செய்கிறவர்களுக்கும் கொடுமையான கட்டளைகளை எழுதுகிறவர்களுக்கும் ஐயோ என்று எழுதப்பட்டிருக்கிறது.
கடந்த நாட்களிலே பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகள் அடித்து துன்பப்படுத்தப்படுகிறார்கள், சபைகள் பாழாக்கப்படுகிறது, கொடுமையானவர்கள் எழும்பியிருக்கிறார்கள், அநியாயமாக அவர்கள் தீர்ப்புகளை சொல்லுகிறார்கள், குற்றமே செய்யாத தேவனுடைய பிள்ளைகளை குற்றவாளிகளாய் மாற்றுகிறார்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தையும் பார்ப்போம். சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, மக்கள் விரும்பாத ஒருவர் ஆட்சி செய்து மக்களை துன்பப்படுத்துகிறதை நம்மளால் பார்க்க முடியும். பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயந்தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயந்தீர்ப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிற வசனத்தின் பிரகாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நியாயம் உடையவராய் இருக்கிறார். அவர் நியாய தீர்ப்பு கொடுக்க இருக்கிறார். இப்பொழுது இருக்கிற பணக்காரர்கள் தங்களை மெச்சிக்கொள்ளலாம், ஆனால் ஆண்டவராகிய கர்த்தரோ நீதியாய் நியாயம் தீர்ப்பார். நான் ஒரு கதையை கூட சொல்ல ஆரம்பிக்க விரும்புகிறேன். ஒரு கிராமத்தில் ஒரு தேர்தல் நடந்தது. மக்கள் தங்கள் விருப்பப்படி ஓட்டு போட்டார்கள். ஆனால் முடிவு வெளியான போது அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். மக்கள் விரும்பாத ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்றார். பின்னர் வெளிச்சத்திற்கு வந்தது, ஓட்டுகள் திருடப்பட்டிருந்தன, நியாயமான வாக்குகள் புறக்கணிக்கப்பட்டிருந்தன, மக்களின் குரல் மௌனமாக்கப்பட்டது. அந்த கிராமத்தில் ஒரு சிறிய கிறிஸ்தவ குடும்பம் இருந்தது. அவர்கள் நல்லவர்கள், அனைவருக்கும் உதவுபவர்கள். ஆனால் அந்த புதிய ஆட்சியாளர் கிறிஸ்தவர்களை விரும்பவில்லை. அவர் தேவாலயத்தை மூட உத்தரவிட்டார், சுவிசேஷம் பேசுவதை தடை செய்தார், பொய்யான குற்றச்சாட்டுகளால் அவர்களை பயமுறுத்தினார். அந்த குடும்பம் பயந்தார்கள். ஆனால் பைபிளில் படித்த வசனத்தை நினைத்தார்கள். மத்தேயு ஐந்து பத்தின் பிரகாரம் நீதி நிமித்தம் துன்பப்படுத்தப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று அந்த வசனத்திலே இருந்தது. அவர்கள் மனதில் தீர்மானித்தார்கள், மனிதர்கள் நியாயம் செய்யாவிட்டாலும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று அவர்கள் சிந்தித்தார்கள். மூன்று முக்கிய சிந்தனைகள் என்னவென்றால், அநியாய ஆட்சியின் விளைவுகளை குறித்து நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது ரெண்டிலே துஷ்டன் ஆட்சி செய்தால் ஜனங்கள் நொந்து போவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மக்கள் மனதில் பயம், துன்பம், அநீதியின் சுமை அதிகமாகவே இப்பொழுது காணப்படுகிறது. இரண்டாவது, கிறிஸ்தவர்கள் சந்திக்கும் சோதனைகளை குறித்து பார்க்கலாம். தேவாலயங்களை மூடுகிறார்கள், சுவிசேஷத்திற்கு தடை வருகிறது. இது சமூக பிரச்சனையாயிருக்கிறது. சமூக ஒதுக்கல் மற்றும் வன்முறையாக காணப்படுகிறது. ஏசாயா பத்தாம் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது, வறியவர்களின் நியாயத்தை பறிப்பவர்கள் ஆபத்துக்கு உள்ளானவர்கள் என்பதை நம்மளால் பார்க்க முடியும்.
மூன்றாவது, தேவனுடைய உறுதி வெளிப்படுகிறது. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்து முதல் பன்னிரண்டு முடிய உள்ள வசனங்களில் விசுவாசத்திற்காக துன்பப்படுத்தப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்ற வசனத்தின் பிரகாரம் கர்த்தருக்காக நாம் நிற்போம். பிரசங்கி மூணு பதினேழின் பிரகாரம் தேவன் நியாயவானையும் துஷ்டனையும் தீர்ப்பார். கடைசியில் உண்மையான நியாயம் தேவனிடத்திலிருந்து வெளிப்படும். நாம் விண்ணப்பம் பண்ணக்கூடியவர்களாய் மாறுவோம். அநியாயம் நடந்தாலும் நாம் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. நம்முடைய குரல் மௌனப்படுத்தப்பட்டாலும் தேவனிடம் ஜெபம் எப்பொழுது ஏறெடுக்கிறோமோ அப்பொழுது கர்த்தர் நமக்கு நீதி செய்யக்கூடியவராய் இருக்கிறார். நீதிக்காக நின்றவர்களுக்கு பரலோகம் பலன் அளிக்கக்கூடியதா இருக்கிறது. முடிவாக அந்த கிராம குடும்பம் போல நாமும் அநியாயத்தால் சோதிக்கப்படலாம். ஆனால் நினைவில் கொள்ளுவோம், மனித அரசுகள் மாறக்கூடும், ஆனால் தேவனின் ராஜ்யம் எப்போதும் நிலைத்திருக்கிறது. நீதி என்றால் தேவனின் சிம்மாசனம், அநியாயம் என்றால் அது ஒரு நாள் சாய்ந்துவிடும். எனவே கர்த்தருடைய சிம்மாசனத்தின் அருகே நாம் அமரப்போகிறோம். அவருடைய சிம்மாசனத்திலும் உட்காரப் போகிறோம். நாம் பயப்பட வேண்டாம். கர்த்தர் வரப்போகிறார். அவருக்காக காத்திருப்போம். அவர்தான் நீதிபரர். அவர்தான் நீதிமான்களை விசாரித்து அறிவது போல துன்மார்க்கர்களுக்கும் ஒரு முடிவை கட்டுவார். அதுவரை தேவனோடு ஒன்றிணைந்து அவர் சொல்லுவதை கேட்டு கீழ்ப்படிந்து அவருக்காக வாழுவோம். அவர் நம்மளை மேன்மேலும் உயர்த்தக்கூடியவராய் இருக்கிறார்.